Mahanadhi சீரியலோட இந்த வாரத்திற்கான இரண்டாவது ப்ரோமோவில் விஜயோட தாத்தாவும் பாட்டியும் மறுபடியும் விஜயையும் காவேரியும் பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. அவங்க எதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ காவேரி கன்சீவா இருக்கிற விஷயம் தெரிஞ்சிடுச்சு இல்லையா? இதுக்கப்புறம் வந்து வளையகாப்பு வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி தாத்தாவும் பாட்டியும் வந்து பேசுறாங்க. இதுக்கு ஓகே சொல்லிடுறாங்க. 7வது மாசமே வளையகாப்பை வச்சிடலாம் அப்படின்னு பேசி முடிக்கிறாங்க. அதுக்காக காவேரிக்காக நிறைய ஜாமான்லாம் வாங்கிக்கிட்டு வந்து போடுறாங்க. ஸோ கன்சீவா இருக்கிறவங்களுக்கெல்லாம் வாங்கிக்கிட்டு வந்து கொடுப்பாங்க இல்லையா, அதே மாதிரி தாத்தாவும் பாட்டியும் வாங்கிக்கிட்டு வந்து வீட்டுக்குள்ள குமிச்சு வைக்கிறாங்க. இதை கங்கா வந்து பார்த்துட்டு என்ன இது அப்படின்னு சொல்லி கேட்க, இந்த மாதிரி விஜயோட தாத்தாவும் பாட்டியும் வந்தாங்க, காவேரிக்கு வளையகாப்பு வைக்கணும்னு பேசினாங்க அப்படின்ன உடனே எனக்கு எப்போ வளையகாப்பு வைப்பீங்க அப்படின்னு கங்கா கேட்க, அப்படின்னா ரெண்டு பேர்த்தோட வளையகாப்பு ஒன்னா வச்சிடலாம் அப்படின்னு பாட்டியும் சாரதாவும் பேசிக்கிறாங்க. ஆனா இந்த கங்காவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் இதாயிடுச்சாட்டுக்கு, இல்ல இல்ல எனக்கு தனியா வைங்க, அந்த காவேரிக்கு மட்டும் கல்யாணமா இருக்கட்டும் பிறந்த நாளா இருக்கட்டும் கிராண்டா நடந்துச்சு, எனக்கு இந்த மாதிரி எதுவுமே நடக்கல, அதனால எனக்கு தனியா கிராண்டா வைங்க, இல்லைன்னா எனக்கு வளைகாப்பே வேணாம் அப்படின்னு வந்து பொறாமையில பொங்கிக்கிட்டு இருக்கு. ஸோ இது வரைக்கும் நல்ல பிள்ளையா இருந்த கங்கா இப்படி மாறிடுச்சு அப்படிங்கும் பொழுது ரொம்ப வருத்தமாக தான் இருக்கு. அது மொத்தத்துல சீரியல்ல வில்லிகள் நிறைய வேணும் இல்லையா, அதுக்காகவே இப்ப புதுசா உருவாக்கியிருக்காங்கிறதுக்கு இந்த கேரக்டரை வெயிட் பண்ணி பார்க்கலாம்.